ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். அரசியல்னால எனக்கும் ரஜினிக்கும் மத்தியில் சண்டை சச்சரவுகள் வர நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கமல் பேசுனது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா மாறி வருது. ஸோ அது சம்பந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழக அரசியலில் எவ்வளவு புதிய புதிய மாற்றங்கள் வந்துட்டா கூட ரெண்டே ரெண்டு மாற்றங்கள் தான் ரொம்ப கவனிக்கத்தக்க மாற்றங்களாக இருக்குது. ஒன்று, ரஜினி அரசியலுக்கு வர உறுதி பண்ணது. ரெண்டாவது, கமல் அரசியலுக்கு வந்தது. கமல் மக்கள் neethi mayyam அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. ரஜினி ஆன்மீக அரசியல் அப்படிங்கிற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துட்டாரு. இப்போ இமயமலையில இருக்காரு. இமயமலையில இருந்து ரஜினி பேசின பேச்சுக்களை இதுக்கு முன்னாடி நம்ம கேட்டோம். இப்போ கமல் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, முக்கியமா மத வழிபாடு கிடையாது, கடவுள் மேல கொஞ்சம் கூட எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்ததா, இந்த மத வழிபாடு காரணமாக எனக்கும் ரஜினிக்கும் மத்தியில அரசியல் மூலமா சண்டை சச்சரவுகள் நிறைய வர வாய்ப்புகள் இருக்கு, என்னையும் ரஜினியையும் அரசியலை பிரிக்க போகுது அப்படின்னு பேசியிருக்காரு கமல். இந்த பேச்சு தமிழக அரசியல்ல ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.